மதவெறியை தூண்டும் இந்துத்துவா அமைப்புகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி சிறுபான்மையினர் மற்றும் தலித் கூட்டமைப்பு சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தேவாலயங்கள் மீதும் கிறிஸ்தவ நிறுவனங்கள் மீதும் தாக்குதல் நடத்துவது மற்றும் மதமாற்றம் செய்ய வற்புறுத்துவது உள்ளிட்ட செயல்களுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. RSS போன்ற மதவாத சக்திகள் நாட்டை கூறு போட முயற்சிப்பதை மத்திய அரசு கண்டிக்க வேண்டும் எனவும் அப்போது வலியுறுத்தப்பட்டது. இதுபோன்ற செயல்கள் மேலும் தொடர்ந்தால் சிறுபான்மையினர் மற்றும் தலித் அமைப்புகள் ஒன்றிணைந்து தீவிர போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் அப்போது தெரிவிக்கப்பட்டது.
மத சக்தியை பயன்படுத்தி மக்களை பிரித்தாள முயற்சிக்கும் போது அதை அவர்கள் கண்டிக்க வேண்டும். இதை கண்டிக்காத பட்சத்தில் மக்கள் ஒன்று திரண்டு இதை சுட்டிக்காட்ட விழைகின்றார்கள். ஆகவே தான் இத்தகைய கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள். மத்திய அரசு கண் விழிக்க வேண்டும், மக்கள் எழுப்புகிற குரலை கேட்க வேண்டும், மதத்தின் பெயரால் மக்களை பிரித்தாளுகின்ற முயற்சியை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதை ஆழமாக வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னிறுத்துகின்றோம்.